Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான ஒரு தகவலை பற்றி தான் வந்து பார்க்க இருக்கிறோம். அது என்ன தகவல் அப்படின்னா, வருகின்ற நவம்பர் மாதம் 4ஆம் தேதி பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம், ஒரு சிறப்பான ஒரு நாள். கோடி லிங்கத்தை தரிசனம் செய்த பலன் இந்த அன்னாபிஷேகத்தன்று நீங்கள் சிவபெருமானை தரிசிக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக அதுதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மைன்னே சொல்லலாம். ஸோ எதனால் அப்படின்னா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதி என்று ஒவ்வொரு சிவாலயங்கள்லையுமே சரி அன்னாபிஷேகம் சிறப்பாக நடந்து கொண்டு வருகின்றது. ஸோ ஒவ்வொரு வருடமும் இது வந்து தொடர்ந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக இதனுடைய பலன் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். பொதுவாகவே பௌர்ணமி திதி அப்படிங்கும் போது சிவபெருமானுக்கு ஒரு உகந்த ஒரு திதியாக தான் கருதப்பட்டுட்டு ஒவ்வொரு மக்களுமே சரி கிரிவலம் செல்வது, திருவண்ணாமலைக்கு செல்வது, சிவாலயங்களுக்கு அபிஷேகத்துக்கு பால் கொடுப்பது, இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விசேஷங்கள்லாம் வந்து செஞ்சிட்ருக்கிறது நம்ம கண்கூடாக வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அப்பேற்பட்ட இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதி நாளன்று நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக கைகூட என்ன ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்ப்போம். மற்றும் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் வருகின்ற இந்த அன்னாபிஷேகத்தின் சிறப்பு பார்த்திங்கன்னா, யார் ஒருத்தங்க இந்த நாளில் சிவபெருமானுடைய அன்னாபிஷேகத்தை தரிசனம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவியற்ற நிலை அப்படின்றது உறுதியாக வந்து கிடைக்கும். ஸோ சிவபெருமானால் வந்து நீங்கள் தரிசிக்கப்படுவீங்க. கண்டிப்பாக வந்து அவருடைய அருள் அப்படின்றது உறுதியாக வந்து உங்களுக்கு கிடைக்க பெறும். ஸோ யார் யாருக்கு மனதளவில் குழப்பங்கள் இருக்குது, சுபகாரிய தடங்கள் இருக்குது, லைஃப்பில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாளை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. வீட்டிலேயே செய்யலாமா வழிபாட்டை, வெளியில் போக முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் செய்யலாம். அது எப்படி செய்யணும், எந்த டைமுக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்றத இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போக முடிஞ்சவர்கள் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதியே வந்து பௌர்ணமி திதி அப்படின்றது நமக்கு வந்து வந்து விடுது. ஸோ கோடி லிங்கத்தின் தரிசனம்னு எதற்காக சொல்கிறாங்க? ஸோ பச்சரிசி சாதம் வந்து ஒவ்வொரு அரிசியுமே சரி சிவலிங்கமாக பாவித்து தான் வந்து யார் ஒருத்தங்க இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்குறீங்களோ கோடி லிங்கம் தரிசனம் செய்ததுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசனே வந்து இதுதான். ஸோ இப்பொழுது வந்து பார்ப்போம் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதி நாள் நவம்பர் 4ஆம் தேதி வந்து வருகின்றது. அன்று இரவு 9:42 மணிக்கு வந்து தொடங்கி மறுநாள் நவம்பர் 5ஆம் தேதி பார்த்தோன்னா மாலை 7:27 வரை வந்து இருக்குது. ஸோ இந்த அன்னாபிஷேகம் வீட்டில் செய்யணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு உண்டான நேரங்கள் வந்து கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது பார்த்தீங்கன்னா காலையில் 9:15 இருந்து 10:15 மணிக்குள்ளே செய்யலாம். அதை தவிர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா, தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்த நேரம் காலையில் 11:45 இருந்து 12:45 மணிக்குள்ளே செய்யணும். அல்லது மாலை நேரம் சொல்லுங்க டைம் அப்படின்னா 5:30 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளே இதை செய்யணும். இந்த 3 நேரங்கள் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு எந்த நேரம் வந்து சௌகரியப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக அன்னாபிஷேகத்தை மேற்கொண்டு செய்யலாம். ஒவ்வொரு வீட்லேயுமே சரி, சிவபெருமான் பார்த்திங்கன்னா லிங்க ஸ்வரூபமாக இருப்பார், அல்லது வீட்டில் ஃப்ரேம் போட்ட ஃபோட்டோவில் உருவப்படமாக இருப்பார், சிலைகள் ஐம்பொன் சிலைகளாக இருக்கக்கூடிய அமைப்பாகட்டும், ஒவ்வொரு வீட்லையுமே ஏதாவது ஒரு ரூபமாக வந்து நமக்கு சிவபெருமான் காட்சி கொடுப்பார் இல்லையா? ஸோ உங்ககிட்ட என்ன இருக்கோ மொதல் நாளே சுத்தப்படுத்திக்கோங்க. சுத்தமான நீர் ஊற்றி சிவபெருமானை வந்து சுத்தப்படுத்திட்டு பசும்பாலால் நீங்கள் அபிஷேகத்தை தொடங்கி பச்சரிசி சாதத்தினால் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். நான் சொன்ன அந்த 3 நேரங்களில் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் அதை செய்யணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. இல்லை அபிஷேகம்லாம் வந்து பயமாக இருக்குது அப்படின்னா ஒரு வாழை இலை போட்டு பச்சரிசி சாதம் போட்டு பக்கத்துலேயே சுத்தமான பசும் பால் கிண்ணத்தில் வைங்க. மனதார சிவபெருமான் உங்களை வாழ்த்துவார். இந்த 2 விஷயத்த செஞ்சால் போதும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தீபம் கண்டிப்பாக 5 தீபங்கள் சுத்தமான மண்ணினால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வைக்கணும். ஸோ அந்த தீபத்தின் வழியாக வந்து பார்த்தோன்னா சிவபெருமானுடைய அமைப்புன்றது உங்களுக்கு தென்படும். ஸோ கண்டிப்பாக இப்படி தான் வந்து நம்ம ஒரு வழிபாடு, முறையான ஒரு வழிபாடுன்றதை மேற்கொண்டு இந்த அன்னாபிஷேக தினத்தன்று செய்யணும். இன்னொரு மந்திரமும் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை 108 தடவை வந்து பாராயணம் செய்யுங்க. நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் இந்த அன்னாபிஷேகத்திலேருந்து உங்களுக்கு வந்து நிகழும். அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்ப்போமா? ஒவ்வொருத்தருமே சரி, ஓம் லிங்கேஸ்வராய நமோ நமக இந்த மந்திரத்தை 108 தடவை நீங்கள் அந்த 5 தீபம் ஏற்றி விட்ட பிறகு சொல்லி பாருங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய பாசிட்டிவிட்டியான ஒரு மைண்ட் அப்படின்றதே கிரியேட் ஆகும். அதுக்கடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாகவும் நடந்து முடியும். ஸோ இந்த பரிகாரம், இந்த வழிபாடுன்றதை இப்படி தான் மேற்கொள்ளணும். இல்லை கோவிலுக்கு போகிறோம், என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேட்குறீங்களா? பச்சரிசி சாதம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வீட்டிலையுமே சரி, காய்களும் பழங்களும் அந்த வாழை இலையில வைத்து உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு போகிறவங்களும் சரி, பச்சரிசி சாதமும் பழங்களும் காய்கறிகளும் உங்களால் முடிந்த அளவு எடுத்துகிட்டு போய் கொடுங்க. அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பலன் உறுதியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவு ரொம்ப ஒரு அற்புதமான பதிவு, இதோட நிறைவடைந்தது. அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.